Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை எப்பயும் போல் வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. நாளை நாள் புதன்கிழமை ஒரு முக்கியமான திதி வந்திருக்கக்கூடிய நாள். நாளை நாள் புதன்கிழமை அப்படி என்ன முக்கியமான திதி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய புதன் வார ஏகாதசி. அதை விட நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசி மிக முக்கியமான ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியுடைய சிறப்பு, இந்த ஏகாதசியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலனா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்கிறது மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வந்து துளசியால் ஒரு முறை அர்ச்சனை பண்ணால் கூட நாம் செய்த பாவங்கள் அத்தனையுமே தீரும். ஸோ ஏகாதசிக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு வந்து இருக்குது. விரதங்கள்லேயே மிக சிறந்த விரதமாக ஏகாதசி விரதமானது இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால தான் ஏகாதசி விரதத்தை ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கணும்னு வந்து வலியுறுத்தப்படுது. ஸோ நாளை நாள் கிழமை, நாளை நாள் சிறப்பு, என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததான் நாளை நாள் இந்த நாளில் நவக்கிரகங்கள் அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படுங்க. உங்களால் என்ன முடியும் என்ன முடியாது அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்க. நாளை நாள் எந்த ஒரு செயல்களுக்கும் அவசரப்படக்கூடாது. நாளை நாள் பொறுமையோடு முதல்ல வந்து யோசனை பண்ணணும். பலம் பலவீனங்கள்லாம் புரிந்து செயல்படணும். அப்படி செயல்படும் போது பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ நாளை நாள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவசரப்படக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் வந்து லைஃப் பாதிப்பாகும். உங்கள் மனசுக்கு தோன்றும் இது செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு. அதனால் உங்களுடைய பலம் பலவீனங்கள் ஏற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் சமூக பணிகளில் நாளை நாள் ஈடுபடுவதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க.
நாளை நாள் சமூக பணிகளில் ஈடுபடும் போது அதனால் உங்களுக்கு லாபம்லாம் கிடைக்காது. ஸோ சமூக பணிகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அலைச்சல் மட்டும்தான் ஏற்படும். ஸோ சமூக பணிகளில் முடிஞ்ச அளவு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் எதுலேயும் முன்கோபமின்றி செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நாளை நாள் பிரச்சனைகளை உங்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக்க முடியும். ஸோ கோபம் வரக்கூடிய இடத்துல நாளை நாள் பொறுமையை வைத்துக்குங்க. கோபம் வரும்போது உங்களுடைய மனதுக்குள்ளே ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கோங்க, நாளை நாள் உங்களுக்கான நாள் இல்லை என்பதை ஞாபகம் வைத்துக்கோங்க. அப்படி சொல்லும்போது முன்கோபம் வருவது குறைந்துடும். அந்த கோபம் இன்றி செயல்படும் போது பல பிரச்சனைகள் அந்த இடத்துல உருவாவது தடுக்கப்படும். அதனால் நாளை நாள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு இதை வந்து சொல்லிக்கோங்க. அதே போல் மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் கூட நாளை நாள் தலையிடக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் நல்லது. அப்படி நாளை நாள் எல்லாருடைய விஷயங்களையும் இருங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுக்களை பேச வேண்டாம். விதண்டாவாத பேச்சுக்களை பேசுறதுனால உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் ஏற்படுமோ தவிர எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. அதனால் விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் மேம்படும். அதே சமயம் ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுபவத்தோடு செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க. இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளநீளமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எண் வந்து ஐந்தாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் செயல்படுங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் பேச்சுக்களில் கவனம் வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு குறையும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் இந்த மாதிரி இருக்கணும் என்று கண்டிஷன் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மொத்தமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். ஸோ இதற்கேற்ப நடந்துக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்ததான் மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முதலீடு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மேம்படும். கால்நடை தொடர்பான விஷயங்கள் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. வியாபாரத்தில் சில நுட்பங்கள் அறிந்து கொள்ளணும். சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். தனிப்பட்ட தேவைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். வெளிவட்டாரத்தில் அனுபவம் மேம்படும். ஸோ நட்பு நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. வரவுக்கேற்ப விரயங்கள் ஏற்படும். பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்பு உருவாகும். வெளியூர்ல இருந்து சாதகமான செய்தி கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். எதிர்கால தொடர்பான முதலீடுகள் மேம்படும். பொன்பொருள் மீது ஆர்வம் ஏற்படும். ஸோ வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் பொருந்து செயல்படணும். வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்படணும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். விருப்பமான சில பொருட்கள் வாங்கி மகிழலாம். புதிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படணும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கணும். வர்த்தக சார்ந்த முதலீடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். மற்றவர்களிடத்தில் சுமூகமாக பழகிறது நல்லதுங்க. நல்ல நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதில் சேமிப்பு சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். எதிர்பார்த்த சில தனவரவு சாதகமாகும். இழுபறியான பணிகள் எளிதில் செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த தாமதம் விலகும். ஸோ ஜெயன் இருந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபார நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில நுட்பங்கள் இருந்து செயல்படணும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். ஸோ பரிவு வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. செலவுகளை சமாளிப்பதற்கான சூழல் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். உயர் பொறுப்புகள் மூலம் மதிப்பு மேம்படும். தந்தையுடைய எண்ணங்கள் புரிந்து கொள்ளணும். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதை புலப்படும். பாகப்பிரிவினை தொடர்பான பிரச்சனை குறையும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். புதிய விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஸோ சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. தந்திரமாக செயல்பட்டிங்கன்னா சில காரியங்களை செய்து முடிக்க முடியும். கடன் தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். குடும்பத்தினருடன் மனவிட்டு பேசணும். சமூக பணிகளை செல்வாக்கு மேம்படும். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்த அந்த கருத்து வேறுபாடு மறையும். ஸோ சிக்கல்கள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்தணும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்படணும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். வருமான உயர்வு குறித்த எண்ணம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ மறதிகள் வந்து குறையக்கூடிய நாளுங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டி கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் அப்டேட்டான தகவல்களை எல்லாம் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லி ராசி பலன் நிறைய முக்கியமான தகவல்கள் எல்லாமே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.